கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
வேப்ப மரத்தையே தூருங்களே, நல்ல வெற்றிலை கட்ட பரப்புங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
மாமரத்தையே தூருங்களே, நம்ம மாதா வந்து கொலுவிருக்க.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல வளையல் குலுங்க கும்மியடி.
யானை வாரத பாருங்களே, அம்மா என்ன வாரத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
அற வரத்தோடு காளி அம்மனும் ஆடி வாரத பாருங்களே.
அம்மா கும்மியடி பண்ணை கும்மியடி நம்ம அம்மா நாடி வர கும்மியடி.
குதிரை வாரத பாருங்களே, குதிரை குதிச்சு வாரத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
குதிரை மேலே வர்ற மாரியம்மைக்கு கொலுசு மின்னல பாருங்களே.
அலேலங்கும்மி அலேலோ அலேலங்கும்மி அலேலோ.
பசு வரதையும் பாருங்களே, பசு பாய்ந்து வரத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
பசுக்குள் இருக்கும் பத்திரகாளிக்கு பதைக்க முன்னல பாருங்களே.
அம்மா கும்மியடி பண்ணை கும்மியடி பத்திரகாளி வேற சொல்லி கும்மியடி.
மோட்டார் வாரத பாருங்களே, மோட்டார் மோதி வாரத.